தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தினமலர் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பத்து வருஷமா கட்டுறாங்க. அது என்ன விண்வெளி நிலையமா? மாப்பிள்ளை அவரு தாங்க, ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னதுங்க அப்படின்ற மாதிரி பஞ்ச் வசனங்களை பேசி இருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எதற்காக? விவரங்களை பார்க்கலாம்.
தலைவர் பதவியை கொடுத்து விடுகிறேன், ஆனா இதை மட்டும் செய்யணும்னு ஒரு முக்கியமான நிபந்தனை விதித்திருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள்.
பதினெட்டு கிலோமீட்டர் சும்மா சினிமா கணக்கா சேசிங் பண்ணி என்னத்த பிடிச்சிருக்காருன்னா மணல் கடத்தல் லாரியை பிடித்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர். எங்கே நடந்தது? விவரங்களை பார்க்கலாம்.
டா இங்க ரோடு போட போறோம், அங்க வந்து பஸ் விட போறோம், அதை நீங்களும் ஓசியா ஏறி ஊரெல்லாம் சுத்தி பார்க்க தான் போறீங்க அப்படின்னு ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ பேசிய ஒரு சர்ச்சை பேச்சு மீண்டும் வைரலாகி இருக்கிறது.
வருங்கால பிரதமர் அண்ணன் என்று அவர் சொல்ல திரும்பி முறைத்திருக்கிறார். ஏண்டா டே, ஏண்டா இப்படி பண்றீங்கன்ற மாதிரி பார்த்திருக்காரு. யார் அந்த தலைவர்? விவரங்களை பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு தொண்ணூறு சீட் கொடுக்க போறதாக நீங்க கேட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க, ஏ உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணாமலை சொன்ன முக்கியமான பதில் என்ன, விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட் லைட்ஸ்.
சேலத்தில் திராவிட மாடலின் சிங்கம், தமிழகத்தின் தங்கம், நம் எல்லோருக்குமான முதல்வர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
சேலத்துடைய தங்கம் சிங்கம் எல்லாமே அவர் தானா?
ஆமா,
அவர் பணம் மரத்தப்பட்டி ராஜேந்திரன் ராஜேந்திரன் சொல்லிட்டு இருக்காரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
யா அதெல்லாம் கிடையாது.
சரி,
தமிழகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலுமே அவர் தான் சிங்கம்.
ஓகே.
ஏன்னா அவர் தமிழகத்தின் சிங்கம்.
ம்
அப்ப என்னன்னா சங்ககிரி பகுதிக்கு இன்னும் பல சேலம் மாவட்டத்திற்குட்பட்ட பல பகுதிகளுக்கெல்லாம் வந்து நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்கார்.
ஓ,
சங்ககிரி பஸ் ஸ்டாண்டை இவர் துணை முதலமைச்சராக இருக்கும்போது தான் திறந்து வச்சார். அது இப்போ ஆமா அது இப்போ லாரி ஸ்டாண்டா மாறி போச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ஓ,
அந்த பெருமையை கடந்து சங்ககிரியில நகராட்சி வணிக வளாகம் ஒன்று கட்டப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்.
ஓகே.
இதெல்லாம் போக சில நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் பேசிய பேச்சு, அதுக்கு இவரு கவுண்டர் கொடுத்திருக்கார்.
ம் ம் ம்
இவ்வளவு நேரமா யாரும் எழுதி தரல போல இருக்கு, ஆனா இப்பதான் வந்துடனே பனை ஓலை துண்டிச்சிட்டு வந்த உடனே இன்று அவர் கவுண்டர் கொடுத்திருக்கிறார். அதுல பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு மாநில அரசு தாங்க நிதி கொடுக்குது, இதுல வேற மடை மாற்றமா மடை அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கார். ஐம்பது பர்சன்ட் நிதி மாநில அரசு தான் கொடுக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னும் நிதியை அவங்க பலதுக்கு தரமாட்டேங்கிறாங்க. மாநில அரசுடைய நிதியை வச்சுதான் ஓட்டின்னு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது என்னங்க மடைய மாற்றம் அப்படின்னு இருக்காங்க. ஐயா, தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அந்த ஆசிரியர்கள் நியமனத்துல ஒரு பிராது வந்திருக்கு, நீங்க ஆசிரியரையும் நியமிக்கல, அறுபதாயிரம் பேர் ஆசிரியர்கள் காத்து இருக்கிறாங்க, தகுதி வாய்ந்து இருந்தும் சொல்லி சில தகவல்கள் வந்திருக்குயா.
அது போக அன்புமணி ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாரு. ஏற்கனவே பேராசிரியர் நியமி ஒரு உதவி பேராசிரியர் கூட இது வரைக்கும் நியமிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்றதை விட்டுட்டு நீங்க போய் அமைச்சர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற மாதிரி.
அடுத்ததா எய்ம்ஸ்க்கு வந்தார். பத்து வருஷமா கட்டுறாங்க, அது என்ன விண்வெளி ஆராய்ச்சி நிலையமா? நாங்களாம் எத்தனை நூல் எல்லாம் எத்தனை நூலகம் கட்டி விட்டுருக்கோம், கட்டி திறந்து விட்டு அவங்க பாடு அப்படியே தலைமுறை தலைமுறையா வந்து படிச்சுட்டு அவங்க பாட்டு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு போயினே இருக்கிறாங்கப்பா.
அது கூட சீக்கிரம் கட்டிடுவாங்க போல.
அந்த அளவுக்கு நாங்க திறம்பட செயல்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஆனா இந்த கரூர்ல பாத்தீங்கன்னா வேளாண் கல்லூரி ஒரு கல்யாண மண்டபத்துல, அதுவும் அம்மா திருமண மண்டபத்துல நடக்கிறதாக நேத்து நம்மளே பேசியிருந்தோம்.
கல்லூரி திருமண மண்டபத்துல ஏப்பா
ஆமா, காலேஜ் வேளாண் கல்லூரி கல்யாண மண்டபத்துல நடக்குது, நாலு வருஷமா நடக்குது, அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது.
சூப்பர்.
அந்த கல்லூரியை நீங்கள் எப்போது கட்டப்போகிறீர்கள் என்று மக்கள், கரூர் மக்கள் கேரு போராடிய போராட்டம் எல்லாம் உங்கள் காதுகளுக்கு செவிகளுக்கு எட்டவில்லை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கய்யா.
மதுரை மாதிரியே இப்ப கரூரும் ஃபேமஸ் ஆயிருக்கும் போலயே.
நீங்க என்ன எய்ம்ஸ் பத்தியா பேசினுக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உள்ளூர்ல நடக்கிற எந்த விஷயமே வெளியில வராம அப்படியே இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரி இவங்க என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல, ஒரு தகவலும் வர மாட்டேங்குது.
எஸ், கேட்கக்கூடாது. கேட்டா அது எப்படி சரியா இருக்கும்? கேட்கக்கூடாது. இன்றைக்கு வியாழக்கிழமை அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ஒயிட் ஹவுஸ் பிரீஃபிங் தப்புனாலும் தப்பும். வியாழக்கிழமை ஆனால் ஐயா வந்து தைலாபுரம் தோட்டத்தில் பிரஸ்ஸை சந்திக்கிறது வந்து தப்பவே தப்பாது. இன்னைக்கு ஐயா வந்து செய்தியாளர் சந்திச்சிருக்கிறாரு. அதிலும் குறிப்பு
கமாடிட்டி மார்க்கெட்ல குரூட் ஆயில் இன்வென்ட்ரி வரும், அது போல இருக்குது.
அந்த மாதிரி தானங்க இதுவும் இதுவும் வரும்ல. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து அன்புமணிக்கு வந்து தலைவர் பதவியை கொடுக்கலாம் தான் நினைச்சேன். கிட்டத்தட்ட தலைவர் ஆகிட்டார்ல, தலைவர் ஆகினதுக்கு பிறகு இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு பெரிய வெற்றியை பெற்றதுக்கு அப்புறமா அன்புமணியை முழுசா தலைவராக்கிட்டு நான் விலகிடலாம்னு நினைச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அன்புமணி வந்து அவசரப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
செய்தியாளர் சந்திப்புல பல தகவல்கள் சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. தகவலை நம்ம பரிகா பரிமாறிக்கிறது ஒரு பத்திரிகையாளனாக நம்ம செய்ய வேண்டிய வேலை. டீல் நடத்தி எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட நிலையில தைலாபுரத்துல இருந்து மருத்துவர் அவர் செயல்படுவதாகவும் கட்சியையும் வெளியில இருக்கக்கூடிய பணிகளையும் அன்புமணி ராமதாஸ் கவனித்துக் கொள்வதாகவும் டீல் ஓகே செய்யப்பட்டது. ஆனால் அதுக்கு அன்புமணி ராமதாஸ் ஒத்துக்கலன்னு சொல்லி மருத்துவர் ஐயா சொல்றாரு. ஏன் அப்படின்னா ஐயா அப்படி ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாருன்னா கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. ரொம்ப மனஸ்தாபத்துல இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பே என்னை வந்து கட்சியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடும் போது கூட நான் பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டாம் நான் தடுத்தேன், ஆனா என் கையில காலில் விழுந்து கையெழுத்தை போட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல நிகழ்வுகள் சொல்றாங்க. என்ன வந்து கொலசாமின்னு சொல்றாங்க, ஆனா நெஞ்சில ஏறி மிதிச்சுட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்காரு.
இப்பவும் கூட வந்து கட்சியை வந்து எதுலயும் வந்து விட்டு கொடுக்க தயாரா இல்லை. நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு ஐம்பது இடங்கள்லயாவது வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒரு பெரும் வெற்றியோடு நம்ம சட்டமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் நான் இந்த கட்சியை விட்டு வெளியேறேன்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களாம்.
இல்ல அந்த கூட்டணி யாரோடு அப்படிங்கறதான் இருக்கு. ரெண்டாவது பாஜகவினுடைய நிர்பந்தம் இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன் வச்சிருக்காங்க. பல கேள்விகளுக்கு அவரு எது அதாவது வெளிப்படையான பதில சொல்லலைனாலுமே அதாவது தான் வளர்த்த கெடா இந்த மாதிரி பண்ணுது, என் கையே என் கண்ணை குத்துது, நான் நான் எப்படி எதிரா நிப்பேன், அன்புமணியினுடைய அடுத்த அடுத்தது அன்புமணி தான் எல்லாமே அப்படின்னு இருந்தாலும் நான் இருக்கிற வரைக்கும் நான் தான், அதாவது அவரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு துணியில இவர் பேசுறாரு.
எஸ், அதுல மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து காலையில மூணு மணி வரைக்கும் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அந்த கூட்டத்துக்கு போகாத, என்னைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க போறாங்க, அது உனக்கு சம்மதமான அன்புமணி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள்ட்ட கேட்டதாக ராமதாஸ் ஐயா சொல்றாரு.
ஸோ இன்டெப்தா பல விஷயங்கள், அதாவது நாலு செவுத்துக்குள்ள நடக்கிற பர்சனல் விஷயம் போல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அல்லாமல் மருத்துவர் ராமதாஸ் பொது வெளியில வெளியிடுறாரு. இது வந்து கட்சிக்கு டோட்டலா வெளியிலிருந்து பார்க்கும்போது இது பின்னடைவு தான், பின்னடைவு தான்ற மாதிரி வருது.
எஸ், இது எதிர்காலத்துல கூட கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலாம். எதிரிகள் அதை வந்து
பட் இருந்தாலும் கட்சி ஒன்றிணைந்து இருவரும் இணைந்திருந்தால் மட்டுமே கூட்டணின்ற பேச்சுவார்த்தையை தாண்டி பாமகவினுடைய வளர்ச்சி வெற்றி அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமா இருக்கும் நிலையில எப்ப முடிய போகுது? இன்னும் பஞ்சாயத்துக்கு பேச வரவங்க எல்லாம் சொல்லிருக்காரு, எங்கிட்டையும் பேசுனாங்க அவங்க கிட்டையும் பேசுனாங்க, ஆனா என்ன நடந்தது அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி கருத்துக்களை சொல்றாரு.
தெரியுது.
இதை பத்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையான எந்த விதமான அறிக்கையும் இதுவரை தெரிவிக்காமல் இருப்பது மேலும் சந்தேகத்தை. நாளைய பிரதமரே, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதியே, நாசா தலைவரே, வேற்றுகிரக வாசியே,
யாரு ஆஹ் குடுக்கிற காசுக்கு மேல கூவுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்குதுல்ல.
இது எதுவுமே சொல்லாம நாளைய பிரதமரேன்னு சொல்லி விசிகாவினுடைய ஒரு நிகழ்வுல திருமாவளவன் அவர்களை பத்தி அவருக்கு பின்னாடி இருந்து ஒரு தொண்டர் குரல் கொடுக்க
தேமுதிகல இருந்து ஒருத்தர் வந்து விசிகால இணைஞ்சிருக்கிறாருங்க. ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது, நல்ல விஷயம்தான். வந்த உடனே நம்ம விசிகா துண்டை போட்டு வரவேற்பாங்க தலைவர், அப்படி வந்து வரவேற்றிருக்காரு. துண்டை போடும் போது தான் அந்த கோஷம் வந்திருக்குது.
இந்த கூவலை தேமுதிகவில் அவர் கூவியிருந்தாருன்னா இந்நேரம் அவருக்கு ஒரு தங்க செயின் கிடைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான.
அப்படி கூவி அந்த காலமெல்லாம் கழிஞ்சதுக்கு பிறகு தானே இங்க வந்திருக்காங்க. ஏன் எஸ்
ஓகே, அங்க ஒண்ணும் தேரல போல இருக்கு. ஆனால் இதற்கு திருமாவளவன் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் என்ன அப்படின்னா முறைப்பு.
தம்பி,
தம்பி என்ன இதெல்லாம் கடந்துதான் வந்திருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி அவரு முறைப்பு முறைச்சிருக்காரு.
அவங்க கட்சியில உள்ளவங்க நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு அவரை முதலமைச்சராக்குவோம்,
நீ எதுக்கு கூவுற, இந்த கூவுறதுனால நீ எவ்வளவு டேஞ்சரான ஆள் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற தெரியல
என் கட்சியில உள்ளவங்க எல்லாம் உன்னை விட நல்லா கூவுவாங்க, அவங்க எல்லாம் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
அப்படின்ற ரேஞ்சில் அவர் திரும்பி முறைக்க இந்த வீடியோ இணையதளத்துல இப்போ வைரலாகி இருக்கு, பேசு பொருளாகி இருக்கு.
இப்ப என்னன்னா, நாளைய பிரதமரே அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஐயா, அந்த மகாராஷ்டிராவில் ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி போட்டிட்டீங்களே, எத்தனை ஓட்டு வாங்கினீங்க?
இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கட்சி தமிழ்நாட்டை தாண்டி தமிழ்நாட்டை தாண்டி வேற மாநிலத்துல போட்டியிடுச்சா இல்லையா?
இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட்ல நீங்க எத்தனை சீட்ல போட்டிட்டீங்க? பத்து சீட்டு. பத்து சீட்ல எத்தனை ஓட்டு வாங்கினீங்க? எழுபத்தி எட்டு ஓட்டு.
இது இதே வேறு வேறு மாநிலத்தில் போட்டியிடக்கூடிய தெம்பும் திராணியும் தேசிய கட்சிகளை தாண்டி வேறு கட்சிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிறதா அப்படின்னு அவர் கேள்வியை வச்சாருன்னா,
எழுபத்தி எட்டு ஓட்டு வாங்கிட்டு பிரதமர் பதவியெல்லாம் ஆகி நீங்க ஆசைப்படலாமா? அந்த மாநிலத்துல நீங்க டெபாசிட் வாங்குனீங்களா? எழுபத்தெட்டு ஓட்டு, நூறு ஓட்டு கூட முழுசா வாங்க முடியல.
பாரு தம்பி, நான் தெளிவா கேக்குறேன், ஜெயிச்சோம், ஓட்டே வாங்கல, டெபாசிட் போச்சு, இதெல்லாம் விட்டுரு, போட்டியிடக்கூடிய தெம்பும் திராணி இவ்வளவு பேசுறாங்கல்ல, கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் திமுக போட்டியிடுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாருன்னு வச்சுங்க.
ஆமா
ஆனா கேட்க மாட்டாரு, கேட்டுட்டாருன்னு வச்சுங்க, என்ன பண்ண முடியும்?
ஆஹ் ஆமா ஒண்ணு ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர் வந்து படுத்துக்கிட்டே ஜெ ஜெயிச்ச தொகுதிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட சீரும் சிறப்பும் வாய்ந்த தொகுதியில இப்போ திமுக எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்துட்டு மகாராஜன். பேருக்கு ஏத்த மாதிரி அப்படிதான் இருக்கிறாப்புல. அவர் என்ன சொன்னாரு, மகாராஜன் வந்து காலை வச்சேன் வச்ச உடனே தொகுதியெல்லாம் அப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னாரு. ரைட்டு. அப்படி அதுக்கு அடுத்து ஆரம்பிச்சும் போது தான் தெரிஞ்சது, ஓசி பஸ்ல ஏறி பொம்பளைங்க எல்லாம் நாலு மணி வரைக்கும் வேலை பாருங்க, நாலு மணிக்கு மேல பஸ்ல ஏறி ஓசில ஊர் சுத்த போயிருங்க, ஆம்பளைங்க எல்லாம் வீட்டுல சோறாக்குங்க அப்படின்னு நான் சொன்னா இல்லையா?
அப்படின்னு சொல்லி கேட்டாரு. பாரு,
இதே ஓசி பஸ்ன்னு பேசின ஒருத்தர் இப்ப எங்க இருக்காருன்றதை நினைச்சு பாத்துங்க சட்டமன்ற உறுப்பினரே.
கட்சி பதவி, அதான் கட்சி பதவி போச்சு, அமைச்சர் பதவி போச்சு, பையனுக்கு எம்பி பதவி போச்சு, பையனுக்கு இப்ப எதுவுமே இல்லைன்ற லெவல்ல இருக்கிறாரு. மாவட்ட செயலாளர் பதவி ஒண்ணுதான் உயிரோட ஒரு உயிரோட ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
யானைக்கே அடி இல்ல முளம் இல்ல மலையே சறுக்கி இருக்கு.
அதுல
நீங்க சட்டமன்ற உறுப்பினர் தான் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதுல அவர் சொல்றாரு, இந்தா இங்க ரோடு போட போறோம், அடுத்து பஸ் விட போறோம், அடுத்து நீங்களாம் ஏரியால ஓசிலாம் சுத்த போறீங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு அந்த தேனி மாவட்ட எம்எல்ஏவான மகாராஜன் அவர்கள். அவருக்கு திமுக தலைவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இதுக்கு முன்னாடி என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றும் இல்லை. அதனால எஸ், இனியும் ஒண்ணு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால யாரு வேணாலும் மக்களை, குறிப்பாக பெண்களை ஒரு விடியல் பயணம்ங்கிற திட்டத்தை கொண்டு வந்ததன் காரணமாக ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு கேலியும் கிண்டலும் இழிபே இழிபேச்சுகளும் பேசுவதை பார்க்க முடியுது.
வேணும்னா லிப்ஸ்டிக் பஸ்ன்னு மரியாதையா சொல்லுங்க.
ஆமா, அப்படியா
சமீப காலமாக காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டாத குறையாக தேடிக்கொண்டிருந்த முன்னாள் அதிமுக அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் லைம் லைட்டில் வந்து அதகலம் தேடி கொண்டிருக்கிறார். தக் லைஃப் சம்பவங்களை பல செய்து கொண்டிருக்கிறார்.
என்னது அவர் வீட்லயும் இடி ரைடு ஐடி ரைடு ஏதாவது?
அப்பாடா, அவர் வீட்டுல இடி ரைட் ஆகி போனா அவர் எப்படி இது பதினெட்டு கிலோமீட்டருங்க சும்மா அப்படியே ராக்கும்.
ஆ ஆ
அப்புறம் இந்த டாம் குரூஸ் இருக்கார் இல்லையா, அவரும் அப்படியே ஒரு காரை பிளைட்ல போய் பதினெட்டு கிலோமீட்டர் சேசிங் பண்ணி கரூர்ல மணல் கடத்தல் லாரியை பிடிச்சிருக்காங்கன்னா பாத்துங்க, ஒரு பெரிய ஹாலிவுட் மூவி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது எபிசோடு எடுக்கலாம்.
சரி, இந்த பிளைட்டே துரத்தி பிடிப்பாங்களா அந்த மாதிரியா? ஆ ஓ, கரூர்லயே.
ஆமா, அந்த மாதிரி ஒரு சேசிங் நடந்திருக்குது கரூர் வேலாயுதம் பாளையத்துல. கரூர்ல அமராவதி ஆறு, காவிரி ஆறு, ரெண்டு ஆறு இருக்குங்க.
ம்
ஆத்துல தண்ணி இல்ல, மணல் இருக்கு. அந்த மணலை சமூக சேவையின் அடிப்படையில திமுகவை சார்ந்தவர்கள் எடுத்து மணல் கட்டுபவர்களுக்கு குறைந்த அளவிலான தொகை வாங்கி கொண்டு ஒரு சமூக சேவை செஞ்சுட்டு வராங்க.
ம்
அதை போய் இவங்க மணல் கடத்தல் மணல் கடத்தல்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க, திட்டுறாங்க.
ஓகே, சோசியல் சர்வீஸ்யா?
என்னங்க இது புண்ணில்ல. கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய அந்த மணலை தமிழ்நாட்டு மக்களுக்கு வாரி நாங்க கொடுக்குறோம், கொடை வள்ளல்ன்ற
ம் கர்நாடகாவில இருந்து மணல் வரல, தண்ணி தான் வருது. என்ன நீங்க போற பக்கம் அப்படியே அள்ளி போடலீங்க?
ஏதோ சொல்றதா. பாத்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் அந்த வேலாயுத காவேரி பிரிட்ஜ்னு இருக்கு போல இருக்குது அந்த இடத்துல.
ம்
அங்கிருந்து வேலாயுதம்பாளையத்துல இருந்து அங்க போட்டிருக்காங்க. சேஸ் பண்ணி பிடிச்சிருக்காரு. பிடிச்சிட்டு அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு போன் பண்ணி சொல்லிருக்காரு, ஐயா இது எங்க லிமிட் இல்லைங்கய்யா, இது வந்து அவங்க ஐயா அப்படின்னு இருக்காங்க.
ஆ எஸ்,
அப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட வேலாயுதம்பாளையம் அந்த காவல் நிலையத்துக்கு போச்சு.
லூர்து பிரான்சிஸை வெட்டி கொண்டதெல்லாம் அவன் கண்மணி வந்து போமா இல்லையா? அதெல்லாம் பேசக்கூடாது. அதுக்காக
அப்பாடா, எனக்கு கடன், என் என் கொலசாமிக்கு நான் பொங்க வச்சது என் எல்லைக்குள்ள வரலன்னு சொல்லி அந்த சரகத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் பெருமிச்சிட்டு.
இல்ல, தூத்துக்குடியில ஒரு விஏஓ வெட்டி கொண்டாங்க. அதற்கு பிறகு இந்த திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா மணல் கடத்தல தடுத்த எஸ்ஐய சட்டையை பிடிச்சி சண்டை போடுறாங்க. அந்த நிலைமைக்கு இருக்குது. அதுல இதுவும் ஒண்ணுதான்.
சோ அந்த லாரிய காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காரு. சமீபத்துலதான் வருண் டிஐஜி திருச்சிக்காரரு, அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறார். டீம் போட்டு சர்ச் ஆர்டர் கொடுத்து பண்றாரு.
ம் அந்த கரூர் திருச்சி வழியிலையா?
இருபத்தி இருபத்தி ஆறு லாரி.
சரி சரி. ஆ
இது டாம் குரூஸ் படம்னா அது அதுக்கும் மேல ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய படத்தை அந்த ஸ்டார் வார்ஸ் மாதிரி அவர் இருபத்தி ஆறு லாரியை பிடிச்சிட்டார்.
ஓ ஆ
அதுதான் சமீபத்தை செய்தியாச்சு. இன்னும் அவரு என்ன ஆக போறாரோ தெரியல. இவராவது அதிமுக காரரு, இவர் கட்சி இருக்கு, பட் என்ன நடக்குன்றது தெரியல. சோ மணல் கடத்தல் அப்படிங்கறத இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிறது திமுக அரசு.
நாம நம்பணும்.
கிட்டத்தட்ட ஏப்ரல் பன்னிரெண்டு அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியை துறந்த பிறகு மூன்றாவது பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறாப்புல. அந்த பிரஸ் மீட்ல வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அந்த அண்ணாமலை அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு பேப்பரை பார்த்துக்கிட்டு, ஆனா மன்னிப்பு வெங்காயம் எல்லாம் கேட்க முடியாதுன்னா அவர் சொன்னது, நான் சொல்லல நான் சொல்லல அவர் சொன்னது. அப்படி திமுக காரங்க கேட்டதுக்கு அவர் அப்படி பதில் சொல்லியிருக்காரு. அந்த
ஐயா சிரிக்கிறதெல்லாம் கமெண்ட்ல வந்து திட்டாதீங்க, இது சொன்னதை வச்சு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
சிரிப்பு வந்துருச்சு இல்லை, வேற என்ன பண்றது. ஸோ அப்படி கேட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அதிமுக உடைய கூட்டணியில பாஜகவுக்கு தொண்ணூறு சீட்டு கேட்க போறதா நீங்க கடிதம் எழுதியிருக்கீங்க உங்க தலைமைக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு, ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா?
ஆனா அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க, தொண்ணூறு சீட்டு வாங்கி எதுக்கு திமுக காரங்கிட்ட தோக்கிறதுக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
பட் என்னன்னா பாஜக தலைமை வந்து தெளிவா இருக்கு, எத்தனை சீட்டு வாங்குறோங்கிறது முக்கியம் இல்ல, நிக்கிற இடத்துல எல்லாம் ஜெயிக்கிறோம் அப்படிங்கறதான் வரலாறு.
ஸ்ட்ரைக் ரேட்டு தான் முக்கியம், சீட்டு முக்கியம் இல்லைங்கிறதுல கிளியரா இருக்காங்க.
ஆஹ்
பட் இருபதுக்கு நாலு ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறப்போ இன்னும் கூடுதலாக வாங்கினா கூடுதல் இடங்கள் வெற்றி பெறலாமே, கூடுதலாக வலுவான இடங்களை பெறலாமேன்னு அவங்க ஒரு கணக்கு போடலாம். அது நல்ல விஷயம்தான். ஸோ அப்படி எதுவும் இல்லை, நான் வந்து இப்போ வந்து ஒரு பாஜக தொண்டனா இருக்கேன், சாகிற வரைக்கும் அப்படியே இருந்து சாவேன், அது பிரச்சனை கிடையாது. தலைவர் அண்ணன் நயினார் இருக்காரு, அவர் அதெல்லாம் பார்த்துக்குவாரு, நான் அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி அதை
கூடவே தாபார் விஜய் வர்றாங்க, அடுத்து நம்ம விஜயகாந்த் கட்சியை அனுப்பிச்சு விடுவாங்க, எல்லாமே சேர்ந்து என்னன்னா திமுக நின்னு தனியா அடிச்சு துவம்சம் பண்றோம் தக் லைஃப் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
எஸ்
பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது மும்முனை போட்டியா இருமுனை போட்டியா அப்படிங்கறதா மெயின் கேள்வியா இருக்கு.
அதுல வந்துட்டு அண்ணாமலை வந்து இந்த பதில சொன்னதுக்கு பிறகு இந்த விஷயங்கள் எல்லாமே தலைவர் அமித்ஷா உட்பட அவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவு செய்வாங்க, நான் எதுவும் தலையிட மாட்டேன் அப்படின்னு நான் வந்து என்னுடைய அளவுல பாஜக ஆட்சி அப்படின்னு ஆசைப்படுறேன். அது நடக்குமா? இப்ப கூட்டணி நம்ம அமைச்சாச்சு. ஸோ கூட்டணி ஆட்சினா அதுல கூட்டணி ஆட்சிக்கு நீ விருப்பப்படுறீங்களா கேட்டா இல்ல, நான் பாஜக ஆட்சி தான் விருப்பப்படுறேன்னு அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன சொல்றது?
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.